ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. செங்கதிரவன் எழுகின்ற இவ்வேளைதனில், பிரம்ம முகூர்த்த வேளைதனில் பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். கல்கி அவதாரமாய் யாம் ஏடாய் வந்தமர்ந்தோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவமகா வாலை சித்தன் சூட்சமத்தில் இருக்கின்ற யாம் இயல்பு நிலை இதனில் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். அதி உன்னத உயர் உன்னத ஞானமதை உயர் ஞானமதை எடுத்துரைக்கின்ற ஆசானாய் அமர்ந்தவனே வாழி. அரும் சபை அமைத்து அச்சபைதனிலிருந்து இவ்வகிலமதை அச்சாணியாய் இயக்கி அனைவரையும் நேர்வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அச்சாணி அது விலகினால் சக்கரம் அது சுழலுமோ? சுழல்கின்ற சக்கரமாய் இருந்த பொழுதும் அவை சிறிது நேரத்தில் வழிமாறி அச்சக்கரம் அது தடம் புரண்டு அது செல்கின்ற அவ்வாகனமானது தடம் புரண்டு அமர்ந்துவிடும். பின்பு அது இத்தரையில் மீண்டும் நல்நெறி கொண்டு அது இயங்குவது என்பது கடினம். அதுபோல் மாற்று நிலைகள் உம்மை நாடுவோர் யாவருக்கும் கிட்டிவிடாது. அவர்களை காத்தமர்வதற்காக அச்சாணியாய் அரு உபதேசமதை அனுதினமும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வாழும் குருவாய் எம் வடிவு கொண்டு வந்தமர்ந்தவனே, இன்று நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உரைதனையும் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் ஏற்றம் சூட்சமமாய் கொண்டிருக்க, இயல்பு நிலைதனிலும் அவர்கள் படிப்படியாய் உயர்ந்து கொண்டிருக்க, இயல்பில் ஓர் படியென்றால் சூட்சமத்தில் ஓராயிரம் படிதனை அவர்கள் மேற்கொண்டிருக்க அருள் வரமதை அவர்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தன்னை அனைத்தையும் இழந்து விடுங்கள், சிவமகா வாலை சித்தனிடம் அனைத்தையும் இழந்து விடுங்கள். இழந்த நிலைதனில் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், பிரபஞ்சமாய் சிவமாய் வாழலாம் என்று சித்தர்கள் எடுத்துரைத்த பின்னும் தம்மை இழக்க தயங்குகின்றார்கள். ஏனென்றால் இவை அனைத்தையும் யாம் பெற்றோம், யாம் கற்றோம், எமக்கு கிடைத்த கணவன் மனைவி மக்கள் செல்வங்கள் தோழன் தோழிகள் அன்பென்ற உறவுக்குள் சிக்குபவர்கள் அருள் ஆற்றலாய் யாம் பெற்ற பொருள்கள் இவை அனைத்தும் எம்மால் இவ்வையகத்தில் கிடைத்ததென்று இருக்கின்ற ஓர் நிலைதனை எம்மை விட்டுவிடுங்கள் என்று உரைக்கின்றாரே, அதை யாம் எவ்வாறு விடுவது? வாலைச்சித்தனாய் உரைக்கின்றோம், எதையும் விட வேண்டிய நிலையல்ல, அனைத்தும் சிவமகா வாலைச்சித்தன் கொடுத்ததென்று இணைத்து விடுங்கள். யாம் பெறுகின்ற இன்பம் வாலைச்சித்தன் கொடுத்தது, யாம் பெறுகின்ற துன்பமும் அவன் கொடுத்ததென்றே விட்டுவிடுங்கள். ஏனென்றால் துன்பம் வருகின்ற வேளைதனில் உள்ளுக்குள் சிந்தையது தெளிந்து ஓர் நன்னெறிப்படும். அந்நெறிப்படுவதற்காக எமக்கு இத்துன்பத்தை கொடுத்தவன் அவனென்று கொடுத்து விடுங்கள். துன்பத்தில் வருகின்ற வலியும் வேதனையும் அணுவளவும் அண்டாது. அதை நன்னெறி கொண்டு சமாளித்து செல்கின்ற அவ் அருள் ஆற்றல் தனை சிவமகா வாலை சித்தன் கொடுத்தமர்வான் என்று உரைக்கின்றோம். இவ்வாறு உயர்நிலை கொண்டு, அதி உன்னத உயர்நிலை கொண்டு தாம் பெறுகின்ற அனைத்து நிலைகளும், உண்கின்ற உணவும் யாம் அவ்வுணவுதனினால் பெற்ற ஆற்றல் கூட சிவமகா வாலை சித்தன் யாம் இன்று எதனை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நினைவு கூட, சிந்தையில் எழுகின்ற ஒவ்வொரு நினைவும் அதுவும் வாலை சித்தன் கொடுத்ததென்று அந்நினைவை கூட வாலை சித்தனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அனைத்தையும் எவை எவைகளையெல்லாம் இப்பிண்ட உருகொண்டு நீங்கள் செய்கின்றீர்களோ, சூட்சமமாய் மனம் கொண்டு செய்கின்றீர்களோ, அவை அனைத்தையும் சிவமகா வாலை சித்தனிடம் இணைத்து விட்டால் அனைத்திலிருந்தும் பிரிந்திருப்பீர். பிரிந்திருக்கும் நிலையது எவ்வாறு? இன்ப துன்பத்தை கடந்திருப்பீர், ஆசா பாசங்களை கடந்திருப்பீர். பெறுகின்ற அப்பிணியையும் பிணியில்லா நல் உடல் என்ற அந்நிலைதனையிலும் இருந்தும் மாறியிருப்பீர். அதுபோல் வருகின்ற உயர் ஞானம், அஞ்ஞானமது கிடைக்கின்ற அவ் அருள் வரம் கூட அவனால் கிடைத்ததென்று இருக்கின்ற நிலையது கிட்டிவிடும். தர்மம் அதர்மம் அற்ற ஓர் நிலைதனில் அமர்ந்திருப்பீர். அனைத்தும் சூனியமாய் தோன்றும். அவ்வாறு எதன் மீதும் பற்றில்லாது, ஆனால் அனைத்தையும் இவ்வையகமதில் இம்மாய உலகுதனில் பெற்றிருந்து பெற்றிருக்கின்ற நிலைதனில் அனைத்தையும் விலகியிருந்தும், ஆனால் அவற்றோடு வாழ்ந்திருந்தும் உயர் ஞானத்தை பெற்றிருந்தும் இருக்க வேண்டுமென்றால் உம்மை இணைத்து கொள்ளுங்கள் பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனிடம் என்று உயர் உபதேச நிலைதனை உரைக்க வைத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று கல்கி அவதாரமாய் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர் நிலைகள் தாம் பெறுகின்ற அனைத்தும் வாலை சித்தனினால் கிடைத்ததென்று ஒருவர் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைத்து தாம் செய்கின்ற அனைத்து நிலைகளையும் உம்மால் நடக்கின்றது என்ற நிலைக்குள் ஒருவன் தம்மை உம்மோடு இணைப்பானாயின் அவன் தம்மை இழந்திருக்கின்றான். இழந்த நிலைதனில் அவன் சூனியமாய் இருக்கின்றான். சூனியம் என்றால் பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்துக்குள்ளிருந்து ராஜ்யத்தை ஆளுங்கள் என்று ஒவ்வொரு சற்சங்கத்தின் தொடக்கத்திலும் உரைக்கின்ற சித்தனே மிக எளிமையாக இனி ஒவ்வொரு சீடர்களும் அந்நிலைதனை அறிந்து உன் வழி நடந்து அவர்கள் வழியது செல்கின்ற வேலைதனில் எவ்வித வழியும் அல்லாது அனைத்தும் எம்மை வைத்து சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தன் எம்மை வைத்து இவ்வையகத்தில் ஒரு நிலைதனை நிகழ்த்தவிருக்கின்றான். அந்நிலைக்காக இவற்றை தருகின்றான் என்ற நிலையில் எவ்வித துன்பமும் இருக்காது, எவ்வித இன்பமும் இருக்காது. பேரானந்தம் மட்டுமே உள்ளுக்குள். அவ்வானந்தத்தை கூட விட்டு இழந்த நிலைதனில் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். உயர் ஞானவானாக அமர்ந்திருப்பார்கள். அவ் அருள் வரமதை ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலிருந்து எடுத்துரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆசானாய் பிரபஞ்சத்தை ஓர் ஆசானாய் வடிவெடுத்து அமர வைத்தாயிற்று. ஆனால் அவனை ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் அவனை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் அது இல்லா நிலைதனில் அவர்களுக்கு அவ்வேற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை பெறுவதற்கு அனுதினமும் பக்குவ உரைகளை உரைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். முழுமையாக தம்மை இழக்க வேண்டும் என்ற நிலை என்பது தம்மை முழுமையாக இணைக்க வேண்டும், சிவத்தோடு இணைக்க வேண்டும். சிவத்தின் உருவாய் வந்த சிவமகா வாலை சித்தனிடம் இன்று இணைத்து விட்டால் மிக எளிதாக உணர்ந்து விடலாம் அவ்வுயர்நிலை ஞானத்தில் இருக்கின்ற அவ் இன்ப நிலைதனை. அந்நிலையில் இருக்க போது இன்பம் கூட பெரிதாக தோன்றாது, துன்பமும் பெரிதாக தோன்றாது. தர்ம அதர்ம நிலைகள், ஆசாபாசங்கள், அன்பு நிலைகளில் இருக்கின்ற அனைத்து நிலைகளும் தாம் செய்கின்ற ஒவ்வொரு நிலைகளையும் கடந்து ஒருவன் அமர்ந்திருப்பான். அந்நிலையே சிவநிலை. அச்சிவநிலைதனை அனுதினமும் உணரத்தான் உரைக்கின்றார்கள் ஒவ்வொரு சித்தர்களும் தேவர்களும். உணர்வோர் யாவரும் தாம் அனைத்தையும் இழக்க வேண்டும் என்ற ஓர் அச்சத்தில் ஒருபடி வைக்க அச்சப்படுகின்ற வேளைதனில் இன்று முழுவதுமாக அனைத்து படிகளையும் துறந்து விட்டிருக்கின்ற வாலை சித்தனே அப்படிதனில் தம்மை முழுமையாக உம்மோடு வந்து இணைத்து கொள்வோர் யாவரும் உம்மோடு பயணிக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கின்ற சிந்தையில் அவர்கள் நினைக்கின்ற ஒவ்வொரு நிலையும் அது நீர் நினைப்பதே. உம்மிடம் தம்மை இழக்கின்ற வேளைதனில் அவர் சிந்தைக்குள் மாற்று நிலைகள் வருமோ? அவ்வாறு மாற்று நிலைகள் ஏதும் வராது. அனைத்தையும் நல்நிலையாய் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
உயர் ஞான நிலைகளை பெற ஆங்காங்கு சித்தர்களும் தேவர்களும் தவமாய் தவம் இருக்க சரணாகதி என்ற நிலை தம்மை உம்மிடம் இணைத்து கொள்வதின் மூலமாக, தம்மை முழுமையாக இணைத்து கொள்வதின் மூலமாக அவர்கள் தம்மை கொன்றிருக்க அனைத்தும் அவர்களை கொள்கின்றவாறு கொடுத்து அமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சிவசபை அது வளர்ந்திருக்க, அது வளர்வதற்கு ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்று தேடிக்கொண்டிருக்க, சிவத்தின் அவதாரமாய் வந்தவனிடம் ஆற்றலுக்கா பஞ்சமென்று பிண்ட உருதனில் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு தாம் பெற்ற அனைத்து ஆற்றலின் மூலம் சபைதனை இவ்வையகமதில் இயல்பு நிலையில் வளர்த்து கொண்டிருக்கின்றவனே இலை வளர்த்து கொண்டிருக்கின்ற இவ்வேளைதனில் அவை ஆங்காங்கு சிதறி விதைகளாக இருக்க சிவசபை நாடி வர வேண்டுமா என்ற ஐயத்தில் பலர் அமர்ந்திருக்க அவர்கள் எண்ணத்திற்குள் சென்று நீர் இங்கு வர வேண்டும் என்ற உம் கணங்களை ஏவி அவர்கள் அந்த பணிதனை மேற்கொண்டிருக்க பின்பு அவர்களும் சிவசபை நாடி வந்து சூட்சமத்தில் எங்கெல்லாம் சபைகள் அமைக்கப்பட்டதோ அங்கெல்லாம் இயல்பு நிலையில் அவர்களுக்கு சபைதனை அமைக்க அவர்கள் எண்ணத்தை மாற்றி உம்மை நாடி வரச் செய்து உம் நாடிதனை நாடி வரச் செய்து பின்பு அவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனை இணைத்து அவர்களை பின்பு ஆசானாக அவ்வவர் தலங்களில் அமர வைத்து பிரபஞ்ச சபைதனை அங்கு கிளை சபையாக நிறுவி இக்கலியுக மாற்றத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவர்கள் சிந்தையில் அவர்கள் யாம் நினைத்தோம் என்ற நிலை கூட இல்லாது அந்நிலைகள் அவர்கள் நினைத்தால் கூட அவை உம்முடைய கணங்கள் செய்த நிலையினால் வந்த நினைவு அவர்கள் சிந்தைக்குள் எழுந்திருக்க அச்சிந்தைக்குள் எழுந்த நினைவு அவர்கள் நினைத்த நினைவல்ல, அது நீர் விருப்பப்பட்ட நிலையினால் நிகழ்ந்த நினைவு. அதனால் அவர்கள் உம்மை நாடி வருகின்றார்கள். இவ்வாறு உம்மை நாடி வருவோர்களை கூட நீர்தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கின்ற நிலை இருக்கையில் எவ்வாறு அனைவரும் யாம் இதனை செய்தோம் என்று உரைக்க முடியும்? அவ்வாறு என் நேரத்திலும் என் காலத்திலும் ஒருவன் அயர்ந்து உறங்கினாலும் சரி, என் நேரமாயினும் அவை அனைத்தும் உம்மால் அவனுக்கு நிகழ்த்தப்பட்டது என்ற அந்நிலைதனை ஒருவன் உணர்ந்து அமர்வாராயின் அனைத்தும் அவர்களுக்கு இகலோக மாயை நிலைதனில் நல் மாயைகளாகவே அமையும். என்ன அனைத்தும் மாயைகளா என்ற நிலைக்கு உண்மையில் அவை அனைத்தும் மாயைகளே. இகலோகமதில் இருக்கின்ற அனைத்தும் மாயை. அம்மாயைதனில் அம்மாயைக்கு ஏன் இவ்வளவு பெரிய அதிக முக்கியத்துவம் கொடுத்து பிறவி எடுக்க வேண்டும்? மாயையில் சிக்காமல் இருக்கலாம், மாயையையே உருவாக்காமல் இருந்திருக்கலாம் என்று சிவத்திடம் வாதிடும் மனிதர்கள் மத்தியில் இவ்வான்மாவது இப்பிரபஞ்ச மாயைக்குள் சிக்கி அது இப்பிரபஞ்சம் எது, அச்சிவநிலை எது என்பதை உணர்ந்து அனைத்தையும் கடந்து ஓர் நிலை, ஆனால் அனைத்திற்குள்ளும் இணைந்து கலந்த ஓர் நிலை, கடவுள் என்ற அந்நிலைதனை ஓர் ஆன்மா அது உணர வேண்டும். அது உணர்கின்ற ஆன்மாக்கள் அனைத்தும் கடவுளாக அனைத்திற்குள்ளும் கலந்தும் இருக்கும், அனைத்தையும் கடந்தும் இருக்கும். அந்நிலைதனை அவை அடைய வேண்டியே இம்மாய நிலையானது உருவாக்கப்பட்டது. அவ்வாறு உருவாக்கப்பட்ட மாய நிலைதனிலிருந்து தம் மதிதனை தெளிய வைத்து தம் மதியது தெளிகின்ற வேளைதனில் நிம்மதி அது பெற்று அனைத்தையும் இழந்த நிலைதனில் அனைத்தையும் வாலை சித்தனிடம் இணைத்த நிலைதனில் அவர்கள் நிலைத்து நிற்கின்ற அவ்வுயர் நிலைதனை அவர் சிந்தையது பெற்றிருக்க சிந்தை சிவமாய் அமர்ந்திருக்க அருள் வரமதை உம்மை நாடும் யாவருக்கும் கொடுத்து அழகு பார்த்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கல்கி அவதாரமாய் வாழ்த்துகின்றோம். அனுதினமும் அதி உன்னத இறையாளர்கள், இறையாய் அமர்ந்து ஆட்சி செய்கின்ற இறை ஆளர்களை உம் சபைதனில் வந்து அமர வைத்து அவர்களை அருள் ஆற்றலாய் உம்மை நாடி வருவோர் யாவருக்கும் அவர்கள் நாடிதனில் உம் ஆற்றல்தனை பரவச் செய்து அவர்கள் இறையாளர்களின் ஆற்றல்தனையும் பரவச் செய்து உம்மை நாடுகின்ற மாந்தர்கள் யாவரையும் இறையாக அமர வைக்கின்ற அந்நிலை பணிதனை அனுதினமும் செய்கின்ற பரமசிவனாய் வந்தமர்ந்த பரம்பொருளாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர் உன்னத நிலைகளெல்லாம் மிக எளிதாக அடையக்கூடிய நிலைகளே. அவை அனைத்தும் சிவத்தினால் நடக்கின்றது என்று அச்சிவமே இன்று வடிவெடுத்து சிவமகா வாலைச்சித்தன் உருவுதனில் இருக்கின்றது என்பதை சிந்தையது தெளிந்து ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் உயர் நிலைகள் அனைத்தும் மிக எளிதாக கிட்டுகின்ற அருள் வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
ஒருவர் தம்மை எவ்வாறு இவ்வையகமதில் ஓர் நல் மாந்தனாக நடமாடச் செய்ய முடியும்? அவன் பொய் உரைக்கின்றானா உண்மை உரைக்கின்றானா என்று அவன் கூட அறியா நிலைதனில் உரைத்து கொண்டிருக்க, அந்நிலைகளெல்லாம் சரியா தவறா, எவ்வாறு இவ்வையகமதில் ஒருவன் வாழ வேண்டும் என்று கூட தெரியாது அவர்கள் செய்கின்ற அந்நிலைகள் அவை அனைத்தும் எம்மால் நடந்தது என்று ஒருவன் பிடித்து கொண்டிருக்கின்ற நிலைதனில் அவன் அதர்மியாக இருக்கின்றான். அவன் தர்மம் செய்த பொழுதும் அவன் அதர்மியாகவே இருக்கின்றான். ஏனென்றால் தர்மத்தின் உயர் நோக்கம் உயர் ஞானம் அதை அடைவது. அது ஏதோ எதிர்பாராது தானத்தை கொடுப்பதல்ல. அத்தானத்தை கொடுப்பதின் மூலம் நிதானம் அது மனதிற்குள் ஏற்படும். அந்நிதானம் அது ஏற்படுகின்ற வேளைதனில் சிவநிலை எதுவென்பதை சிவமகா வாலை சித்தனை உணர்ந்து கொண்டு அந்நிலைதனை பற்றுவதற்காக தான் தர்மம் செய்யுங்கள் என்று உரைக்கின்றோம். அதர்மம் செய்கின்ற வேளைதனில் சிந்தையது தெளிவது மிக கடினம், சிவநிலை உணர்வது மிக கடினம். எனவேதான் தர்மம் செய்யுங்கள், எதிர்பாராது தானம் செய்யுங்கள், அது தர்மமாய் நிற்கும். அவ்வாறு இருக்கின்ற வேளைதனில் அத்தர்ம நிலை நிம்மதிதனை கொடுத்து மனதுக்குள் சிவநிலைதனை உணர்த்தி அவ்வழிதனில் நடத்தி செல்லும். அந்நிலைதனை மிக எளிதாக உணர கற்று கொடுத்த ஆசானே நீர் வாழி என்று கல்கி வாழ்த்துகின்றோம். ஒருவர் சிந்தையது தெளிந்திருக்க அவர் சிந்தை சிவமாய் அமர்ந்திருக்கும். அச்சிவநிலைதனில் இருப்போர் யாவரும் சித்துக்களும் ஆடலாம், சிரஞ்சீவியாயும் வாழலாம். அவ் அருள் வரமதை சிவமகா வாலை சித்தனாய் இன்று கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஓர் உயர்நிலை அனைத்தையும் கடந்திருக்க வேண்டிய நிலை, ஆனால் அனைத்திற்குள்ளும் கலந்திருக்க வேண்டிய நிலைதான் கடவுள் என்ற நிலை. அந்நிலைதனை உணர்ந்துவிட்டால் அனைவரும் கடவுள்தானே என்றால் அது சத்தியம், நிதர்சனம், உண்மை என்று உணர்த்தி அமர்ந்த கடவுளாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
ஒருவர் தம்மை தாமென்ற நிலைதனில் அனைத்தும் நானென்று செய்கின்றோம். அந்நிலையில்தான் அவர்களுக்குள் அகங்கார நிலையது வருகின்றது. இப்பொழுது யாம் உம்மருளால் உரைத்த இந்நிலைகள் கூட ஏன் கல்கி அவதாரம் சிவமகா வாலை சித்தனினால் அவன் அருளால் உரைத்த இவ்வுரைகள் கூட உம்மருளால் வந்தது என்று அனைத்தும் உம்மோடு இணைந்து கொண்டிருக்க அப்பொழுதுதான் இவ்வாறு அருள் ஆற்றல் மிக்க வார்த்தைகள் வெளிவரும் என்ற நிலைதனை உணர்ந்து கொள்வோர் யாவருக்கும் உயர் ஞானமது கிட்டிவிடும். அனைத்தும் சிவத்திற்குள் கலந்திருக்கின்றது, அனைத்தும் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்கின்றது என்ற நிலைதனை உணர்வோர் யாவருக்கும் அந்நிலையது கெட்டிவிடும். அந்நிலை அது தன்னை இழந்த நிலையாய் அனைத்திற்குள்ளும் கலந்த நிலையாய் அமர்ந்திருக்கும். அனைவரும் கடவுளாய் அமர்ந்திருப்பார்கள். அவ் அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் இச்சிருஷ்டிதனில் சிருஷ்டியில் உருவாக்கப்பட்ட மாயை நிலைகளில் இருக்கின்ற நிலைகள் ஏன் குளிகையிட்டு அண்டங்கள் சுற்றி வருகின்றார்களே சித்தர்கள், அது கூட உண்மை நிலையா? அதுவும் மாயை நிலையே. சித்த ஆடுகின்றார்களே, அதுவும் மாயை நிலையே. கற்பம் உண்டு அழியா தேகமதை பெற வேண்டும் என்று மூலிகைகளை தேடி தேடி உண்கின்ற அந்நிலையும் மாய நிலையே. அதுபோல் அத்தேகமது சித்தியாகி சிரஞ்சீவியாய் தேகமது அழியாது நீண்ட நாட்களுக்கு ஒருவனால் நிறுத்த முடியுமாயின் அதுவும் ஓர் மாய நிலை. ஆனால் அம்மாய நிலைகள் அனைத்தையும் மாயவனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனினால் நிகழ்கின்றது என்று சித்தர்களே கைவிட்டு அமர்ந்திருக்க சிந்தையது தெளிந்து மானிடர்களும் அந்நெறிதனில் வந்து உம்மிடம் சிந்தை தெளிந்து அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை இவ்வையக மாந்தர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள் ஆசியாய் அனுதினமும் உயர் ஆசியாய் ஒவ்வொரு நாளும் இவ்வையக மாந்தர்கள் நல்வழிதனில் செல்ல வேண்டும் என்று தம்மையே தாழ்த்தி பிரபஞ்சமாய் அனைத்திற்குள்ளும் தாம் அமர்ந்த பொழுதும் தமக்கொரு உருகொண்டு அது ஓர் மனித உருகொண்டு இவ்வையகமதில் இருக்கின்ற மாந்தர்களை காக்க வேண்டும் என்று அவதாரமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, இன்று உம்மை ஏற்று அமர்வோர் யாவரும் அமரர் சபைதனில் அமர்கின்ற அருள் வரமதை கொடுத்து அவர்கள் சிவமாய் ஏன் கடவுளாய் வாழ்கின்ற அருள் வரமது சிந்தையது தெளிகின்ற அவ்வுயர் ஞான வரமதை அவர்களுக்கு கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பிரம்ம ரிஷியாய் விஸ்வாமித்திரன் அவன் நான்காவது முறையாக பிரம்ம ரிஷி பட்டத்தை தக்க வைத்திருக்கின்றான். 3 முறை இழந்து விட்டான். ஆனால் அம்மூன்று முறையும் இந்நான்காவது முறையும் பட்டம் என்ன அவனா பெற்றது? பெற்றது அவனல்ல, சிவத்தின் அவா என்று அவன் நினைத்த அந்நிலையினால்தான் அவன் பெற்று கொண்டான். 4 முறையும் பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றதின் நோக்கமும் அதுவே. 3 முறை இழந்ததின் நோக்கமும் தம்மால் இயலவில்லை, அனைத்தும் சிவம் செய்கின்றார். சிவமே யாம் பிரம்ம ரிஷி பட்டத்தை முதலில் தேகத்தை எரித்து பெற வேண்டும் என்ற நிலை, அதுவும் சிவத்தின் அவாவினால் நடந்தது என்று அவன் தம்மை இழந்திருக்கின்ற அந்நிலையினால் அவனுக்கு அப்பட்டம் கிடைத்தது. அப்பட்டத்தை மீண்டும் இழக்க வேண்டும் என்றது சிவத்தின் நிலையா என்றால் நிச்சயமாக சிவம் அவன் மூலம் இப்பிரபஞ்சத்தில் ஓர் நிலைதனை நிலைக்க காட்ட வேண்டும், நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று அவா கொண்டிருந்தார். அந்நிலையினால் அந்நிலைகள் நிகழ்ந்தன. அதுபோல் ஒவ்வொரு முறையும் அவன் இழக்கின்ற பொழுதும் இறுதியாக அவன் நான்காவது முறையாக பிரம்மரிஷி பட்டத்தை பெற்று அமர்ந்த பொழுதும் அவை அனைத்தும் தாம் பெற்ற பிரம்மரிஷி பட்டம் என்று அவன் உரைத்ததில்லை. அனைத்தும் சிவம் எமக்கு பிரம்மரிஷி பட்டத்தை கொடுத்து இவ்வான்மா ஒரு உதாரணமாக ஒரு நிலை கொண்ட ஒரு சித்தன் இவ்வாறு இருந்தான். இதைபோல் எத்தனை முறை ஒருவன் தாம் வளர் நிலைதனிலிருந்து பெருநிலைதனை எட்டி அமர்ந்த பொழுதும் அதிலிருந்து விழுந்தாலும் மீண்டும் அந்நிலைதனை எட்டிவிடலாம் என்று ஒவ்வொருவருக்கும் ஓர் உதாரணமாக அமைய வேண்டும் என்ற நிலைக்காக எம்மை அவர் உருவாக்கியிருக்கலாம் என்று தம்மை தாம் பெற்ற பிரம்மரிஷி பட்டத்தை கூட தாம் பெற்றதாக உரைக்காது சிவம் கொடுத்த நிலை என்று தம்மை முழுவதுமாக இழந்து அமர்கின்ற அந்நிலை இன்று அவன் உரைக்கின்றான். அப்பட்டம் கூட சிவமகா வாலை சித்தன் கொடுத்ததென்று. அவ்வாறு இருக்கின்ற அவ்வுயர் நிலை அந்நிலையினால்தான் அவன் இன்று பிரம்ம ரிஷியாக அமர்ந்திருக்கின்றான். இதுபோல் ஒவ்வொரு நிலையையும் ஒரு சித்தனுக்கு உரைத்தோம், ஒரு பிரம்ம ரிஷிக்கு உரைத்தோம். ஆனால் இதுபோல் ஒவ்வொரு மானிடனையும் சிவமகா வாலை சித்தானாய் சிவமாய் என்று நீர்தான் இயக்கி கொண்டிருக்கின்றீர் என்ற நிலைதனை ஒருவர் உணர்வாராயின் அவர்களுக்கு எவ்வித இன்பமும் துன்பமும் அல்லாது அனைத்தையும் கடந்து அனைத்துக்குள்ளும் கலந்திருக்கின்ற அவ் அருள்ஞான உயர்நிலைதனை அவர்களுக்கு கொடுத்து இன்ப துன்பம் அல்லாத சூனியத்தில் பூஜ்ஜியத்திலிருந்து ராஜ்யத்தை ஆளும் அருள் வரமதை அவர்களுக்கு கிட்டச் செய்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு கல்கி அவதாரமாய் இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் வாலை சித்தன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.